Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். எலக்ட்ரோ பாண்ட் ஒரு சட்டவிரோதம், இல்லீகல் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் அதை தடை பண்ணதிலிருந்தே தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்களுக்கு தொடர்ச்சியாக மிரட்டலை கொடுக்கக்கூடிய வேலையை பாஜக செஞ்சுட்டு வராங்க. ஏற்கனவே பிரதமர் மோடி தான் முதன் முதல்ல இதை ஆரம்பிச்சு வச்சாரு. அதன் பின்பு amit shah, நிர்மலா என்று தொடர்ச்சியாக தீர்ப்பை குறித்து விமர்சனம் செய்யக்கூடிய வேலையில் பாஜகவுடைய தலைவர்கள் ஈடுபட்டாங்க. அறுநூறு பாஜக வழக்கறிஞர்களை ஏவுனாங்க, ஓய்வு பெற்ற இருபத்தோரு நீதிபதிகளை ஏவுனாங்க. இப்படி தொடர்ச்சியான அழுத்தங்கள் வந்த போதும் கூட இது எதற்குமே நான் அஞ்ச மாட்டேன்னு சொல்லி ஏற்கனவே தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டே தன்னுடைய பதிலை சொல்லியிருந்தார். இப்படியாக உச்சநீதிமன்றம் தடை பண்ண ஒரு விஷயத்தை பொதுவெளியில உச்சநீதிமன்றம் தடை பண்ணதே தப்பு, அது நல்ல திட்டம் என்று விளக்கக்கூடிய இவர்கள் மீது உச்சநீதிமன்றமே தாமாக முன் வந்து ஒரு அவதூறு வழக்கை இவர்கள் மீது போட வேண்டும் என்று பொதுமக்கள் தங்களுடைய பார்வையை வச்சுக்கிட்டு இருக்க சூழ்நிலையில இந்த பிரதமர் மோடியா இருக்கட்டும், nirmala sitharaman இருக்கட்டும், அதே போல amit shah, இந்த மூன்று பேரையுமே சிறைக்கு அனுப்பக்கூடிய ஒரு வழக்கு என்பது தற்போது தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்களுக்கு வந்திருக்குங்க. வெறும் இவர்கள் மூணு பேர் மட்டும் கிடையாது, இந்த மூவருக்கும் உதவிய சிபிஐ, இடி, ஐடி உள்ளிட்ட அமைப்புகளுடைய அத்தனை பேருமே இந்த வழக்கில் இன்னைக்கு முழுவதுமாக சிக்கியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த பாண்டு மூலமாக பெற்ற பணம் அத்தனையுமே திருப்பி கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த வழக்குடைய முக்கிய சாராம்சமாக இருக்குது. அதுவும் தலைமை நீதிபதி பொறுப்பில் இருந்து சந்திரசூட் அவர்கள் ஓய்வு பெறுவதற்கு முன்பே இந்த வழக்கை கையில் எடுத்திருக்கிறது தான் இன்னைக்கு பொதுமக்களுக்கு கூடுதல் நம்பிக்கை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அப்படி அந்த வழக்கில் அந்த மனுவில் குறிப்பிடக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன, ஏன் மோடி, amit shah, nirmala sitharaman சிறைக்கு போக போறாங்க, அது மட்டும் கிடையாது, அமித்ஷாவே சொல்ல தயங்கக்கூடிய ஒரு விஷயத்தை nirmala sitharaman சொல்லி சிக்கியிருக்கிறாரு. அதற்கும் தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்கள் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறாரு. இது எல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேர்தலுக்கு முன்பே எலக்ட்ரோ பாண்டை உச்சநீதிமன்றம் தடை பண்ணாங்க. இந்த தடை பண்ணதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய எல்லா டேட்டாவுமே வெளிவந்துச்சு, மோடி அரசு செஞ்ச ஊழல்களும் வெளிவந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் என்ன, இதன் மீது நடவடிக்கை யார் எடுப்பா என்ற கேள்வி இருந்துச்சுல. இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியது ஒன்றிய அரசு தான். ஆனால் ஊழல் பண்ணவர்களே ஒன்றிய அரசு இருந்ததுனால இந்த எலக்ட்ரோ பாண்டு மூலமாக ஒன்றிய பாஜக அரசு செஞ்ச தவறுகள் மீது யார் நடவடிக்கை எடுப்பாங்க என்ற கேள்வி எல்லோருக்குமே இருந்துச்சு. இன்னைக்கு அந்த கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்களிடம் ஒரு புதிய மனு என்பது தாக்கல் செய்யப்பட்டிருக்குங்க. இந்த மனுவில் ஒட்டுமொத்த பாஜகவுடைய தலைவர்களும் சரி, இவர்களுக்கு துணை போன சிபிஐ, ஐடி, இடியாக இருக்கட்டும், எல்லோருமே சிக்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படியான ஒரு மிகச்சிறப்பான ஒரு மனு என்பது தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்களுக்கு வந்திருக்கு. இந்த மனுவில் இருக்கக்கூடிய விஷயங்களை பார்ப்பதற்கு முன்னாடி இந்த எலக்ட்ரோ பாண்டு குறித்து nirmala sitharaman Hindustan டைம்ஸ் அப்படின்ற ஒரு ஊடகத்திற்கு ஒரு பேட்டி அளிச்சிருக்கிறாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாண்டு தான் வெளிப்படைத்தன்மையை கொண்டு வந்துச்சு, முன்பு அப்படி இல்லை, நாங்கள் எல்லா ஸ்டாக் ஹோல்டர்ஸ்லையும் பேசிக்கிட்டு இருக்கோம், நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் கருப்பு பணத்தை ஒழிக்க வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்ய மறுபடியும் இந்த எலக்ட்ரோ பாண்டை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு nirmala sitharaman. அதாவது உச்ச நீதிமன்றம் இதை இல்லீகல், சட்டவிரோதம் என்று தடை பண்ண பிறகும் கூட இதே திட்டத்தை நாங்கள் மீண்டும் கொண்டு வருவோம் சொல்லி நிர்மலா பேசியது மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. நான் முன்பே சொன்னதை போல அமித்ஷாவே சொல்ல தயங்கக்கூடிய ஒரு விஷயத்தை மிக ஆணவமாக திமிராக இந்த ஒன்றிய நிதியமைச்சரான nirmala sitharaman அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஏன் இதை அமித்ஷாவே சொல்ல தயங்குறதுன்னு சொன்னா, அமித்ஷாட்ட இந்தியா டுடே ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அந்த இன்டர்வியூல அமித்ஷா கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது. இந்த எலக்ட்ரல் பாண்டை நீங்க ஆட்சிக்கு வந்தீங்கன்னா திரும்பவும் கொண்டு வருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் என்ன தெரியுமா பதில் சொன்னாரு? நாங்க புதிய மசோதாவை எதுவும் கொண்டு வருவோம்னு சொல்லவே இல்லை, ஆனா இதற்கு தீர்வு காண வேண்டும். ஏன்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் இதுல கருப்பு பணத்துடைய புழக்கத்தை, கேஷ் ஃபண்டிங்கோட புழக்கத்தை நாங்கள் ஆதரிக்கவே இல்லை. அந்த வகையில் நாங்கள் இந்த கருப்பு பணத்தை அரசியலிருந்து முற்றிலும் அழிப்போம் என்பதுதான் ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி கொடுத்த வாக்குறுதியாக இருந்துச்சு. அதனால் இந்த கருப்பு பணத்தை புழக்கத்தை நாங்கள் முற்றிலுமாக அகற்றியே தீர்வோம்னு சொல்லி அமித்ஷா சொன்னார். அமித்ஷா சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், நாங்கள் மீண்டும் புதிய மசோதாவை கொண்டு வர மாட்டோம் அப்படின்றாரு. ஏன்னா தீர்ப்பு குறித்து விமர்சிக்க கூடாது அப்படின்றது ஒரு சட்ட விதி. ஆனால் nirmala sitharaman எடுத்துட்டீங்கன்னா தீர்ப்பை நாங்கள் மதிக்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், நாங்கள் மீண்டும் இதை கொண்டு வருவோம்னு சொல்லி எவ்வளவு துணிச்சலாக சொல்கிறார். அதுவும் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து பாஜகவுடைய அடுத்த முகமாக இருப்பவர், அவருக்கே அதை சொல்ல தயக்கம் இருக்கும்போது, மோடிக்கே அதை சொல்ல தயக்கம் இருக்கும்போது நிர்மலா சீதாராமனுக்கு மட்டும் இந்த துணிச்சல் எப்படி வந்தது அப்படின்ற கேள்வி இன்னைக்கு பொதுமக்களால் கேட்கப்பட்டு வருகிறது. ஏன்னா இவங்க மூணு பேருமே சொல்றதை பாருங்களேன், கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக, வெளிப்படைத்தன்மையை நாங்கள் உறுதிப்படுத்துவதற்காக தான் எலக்ட்ரோ பாண்டை கொண்டு வந்தோம்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்றாங்க. நேற்றைக்கு கூட டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய நியூஸ் எயிட்டீனுடைய ரெண்டு நேர்காணலையுமே பிரதமர் மோடி அதை தான் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இதே வாதத்தை உச்சநீதிமன்றத்திலையும் பாஜக அரசு வச்சாங்க. என்ன வச்சாங்க அப்படின்னா, கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக தான் இதை கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் அதை நிராகரிச்சாங்க. கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஏன் பாண்டு குறித்த விவரங்களை பொதுமக்கள் பார்வைக்கு வைக்காம இருக்கிறீங்க? அப்போ இந்த கருப்பு பணத்தை எப்படி ஒழிக்கும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கே இவர்களுடைய தலையில உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்கள் ஒரு கொட்டு வச்சாருங்க. அப்போ nirmala sitharaman மிக தெளிவாக உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஏற்க முடியாது, அதை மீறி செயல்படுவோம் என்று சொல்கிறார் என்றால் ஒரு தீர்ப்பை ஒரு விமர்சனம் செய்வதை தாண்டி தீர்ப்பையே குறி சொல்லக்கூடிய வேலையில் ஈடுபடுறார். அப்போ உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து ஒரு அவதூறு வழக்கை எடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு பார்வை இன்னைக்கு பொதுமக்களால் வைக்கப்படுது. ஏன் congress கட்சியுடைய கபில் சிபல் இந்த வழக்கில் ஒரு முக்கியவாதியாக இருந்தார். இவரும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உச்சநீதிமன்றம் சொன்னதற்கு நேர்மாறாக nirmala sitharaman சொல்கிறார். bjpக்கு இருக்கிற பிரச்சனையே என்ன தெரியுமா? அவங்களுக்கு இந்த தேர்தலை சந்திப்பதற்கான பணம் கையில் இருக்கு. ஆனால் தேர்தலுக்கு பின்பு அவங்களுக்கு தோல்வி கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த தோல்வியை சமாளிப்பதற்கு ஒரு பணம் தேவைப்படுது. அதனால தான் இந்த எலக்ட்ரோ பாண்டை விடாமல் பிடிச்சிக்கிட்டே வராங்க. ஏன் ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் கூட இந்த electoral bond குறித்து எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லாமல் மௌனமாக இருப்பதற்கான அந்த காரணம் என்ன அப்படின்ற கேள்வியை கபில் சிபல் எழுப்பியிருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, ஜெய்ராம் ரமேஷ் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, nirmala sitharaman இப்படி சொல்வதற்கான காரணம் இவர்களுக்கு இன்னும் ஊழல் செய்ய வேண்டும், இன்னும் இந்த நாட்டை கொள்ளையடிக்க வேண்டும், நாலு லட்சம் கோடி ஊழல் எங்களுக்கு பத்தாது, இன்னும் எங்களுக்கு ஊழல் பண்ண வேண்டும் என்ற ஒற்றை நோக்கம்தான் நிர்மலா சீதாராமனுடைய இந்த இன்டர்வியூ சொல்வதாக இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய கருத்தை வச்சிருக்கிறாருங்க. சரி, இப்படியாக அமித்ஷாவா இருக்கட்டும், நிர்மலா சீதாராமனா இருக்கட்டும், மோடியா இருக்கட்டும், தொடர்ச்சியாக இவர்கள் இப்படியாக பேசி கொண்டு வரக்கூடிய சூழல்ல இவர்கள் மூவருக்குமே ஆப்பு வைக்கும் விதமாக ஒரு புதிய மனு என்பது உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதுவும் மாண்புமிகு தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்கள் ஓய்வு பெறுவதற்கு முன்பே இந்த வழக்கை கையில் எடுத்திருக்கிறார் என்பதுதான் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன் இந்த மனு மிக முக்கியமான மனுனா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எலக்ட்ரோ பாண்டில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு தெரியுது. அதற்கு ஊழலுக்கான தண்டனை யார் கொடுப்பா அப்படின்ற கேள்விதான் எல்லோரும் முன்பு இருந்துச்சு. அதற்கான பதிலாக இந்த வழக்கு இருக்கிறதுனால தான் இது மிக முக்கியமான வழக்காக பார்க்கப்படுது. இந்த மனுவில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு, கார்ப்பரேட்டுகள் கட்சிகளுக்கு கொடுக்கப்பட்ட டொனேஷன் என்பது ரொம்பவுமே இல்லீகலாக இருக்கிறது. எனவே உச்சநீதிமன்றம் தலைமையில் ஒரு எஸ்ஐடி குழுவை அமைத்து விசாரிக்க வேண்டும் என்று முதற்கட்ட கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இந்த மனுவை குறிப்பாக போட்டது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, காமன் காஸ் என்ற அமைப்பும் centre for public interest litigation அப்படின்ற ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த வழக்கை போட்டிருக்கிறாங்க. இதுல முக்கியமாக கார்ப்பரேட் ஏன் பாண்டை வாங்கினாங்க அப்படின்றதுக்கு மூன்று விஷயத்த சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அரசின் கான்ட்ராக்டுகளை அல்லது லைசன்ஸ்களை பெறுவதற்காக இவங்க பாண்டை வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டாவது, சிபிஐ, ஐடி, இடி இந்த விசாரணையிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக இவங்க பாண்டை வாங்கியிருக்கிறாங்க. மூன்றாவது, நிறுவனத்திற்கு சாதகமாக அரசுடைய கொள்கை முடிவை மாற்றுவதற்கு இவங்க பாண்டை வாங்கி கட்சிக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற மூன்று விஷயத்தை குறிப்பிடுறாங்க. ஆறு வருடமாக இந்த ஊழல் என்பது நடந்திருக்கு. இது முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், இந்த ஊழலை செய்தவர்கள் மீது கடும் தண்டனை எடுக்க வேண்டும் அப்படின்றதான் இந்த மனுவுடைய பிரதான கோரிக்கையா இருக்கு. விசாரணையிலிருந்து தப்பிக்க கார்ப்பரேட் கொடுத்த மணி என்பது ப்ரொடெக்ஷன் மணியாகவும், லைசன்ஸ் பெறுவதற்கும் கான்ட்ராக்ட் பெறுவதற்கும் கொடுக்கப்பட்ட மணி என்பது பிரைப் மணியாகவும், இவர்களிடம் வாங்கிய அந்த பணத்தின் மூலமாக இவர்கள் நிறைய விஷயங்களை அரசினுடைய கொள்கை முடிவுகளை மாற்றிருக்கிறாங்க, பாலிசியை மாற்றிருக்கிறாங்க என்றும் இந்த மனுவில் குறிப்பிட்டதோடு இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்றாங்க. என்ன அப்படின்னா, லாஸ்ல இருக்கக்கூடிய கம்பெனி, அதே போல செல் நிறுவனங்கள், இதன் மூலமாகவும் பல கோடி ரூபாய் பணத்தை கார்ப்பரேட் நிறுவனங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப லாஸ்ல இருக்க கம்பெனி எப்படி கொடுத்துச்சு, செல் கம்பெனிக்கு யார் இந்த பணத்தை கொடுத்து இந்த கட்சிக்கு கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க என்ற பல கேள்விகள் இந்த மனுவில் இடம்பெற்றிருக்கு. சரி, இதுவரைக்கும் பார்த்தது என்பது ஒன்றிய நிதியமைச்சரான nirmala sitharaman, amit shah, modi இவர்கள் மூவருக்குமான வைக்கப்பட்ட செக்மேட். ஏன்னா கார்ப்பரேட் இருந்து இவங்க தான் நிறைய பணங்களை வாங்கியிருக்கிறாங்க அப்படின்றது தெரிய வந்திருக்குல்ல. சரி, அடுத்து சிபிஐ, ஐடி, இடி இவர்களுக்கும் இந்த மனுவில் செக்மேட் வச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஊழல் செய்வதற்காகவே பாண்டு விஷயத்துல சிபிஐ, ஐடி, இடி பயன்படுத்தப்பட்டிருக்கு. விசாரணைக்கு பயந்து பல்வேறு நிறுவனங்கள் பாண்டை வாங்கியிருக்கிறாங்க. குறிப்பாக சில நிறுவனங்களையும் அந்த மனுவில் சுட்டி காட்டுறாங்க. என்னென்ன நிறுவனங்கள்னா, Megha engineering, Apco Infratech, Future Gaming, Grasim Industries, I F B Agro Limited, Infina Capital Private Limited, Aurobindo Pharma, Vedanta, Bharti Airtel போன்ற நிறுவனங்களை பட்டியலிட்டு இவர்கள் சிபிஐ, இடி, ஐடிக்கு பயந்து பணத்தை கொடுத்துருக்கிறாங்க என்று சிபிஐடியுமே இந்த விசாரணைக்குள்ள கொண்டு வர்றாங்க. முக்கியமாக மருந்து நிறுவனங்கள், லேப் டெஸ்ட்ல தோத்து போன மருந்து நிறுவனங்களிடமிருந்தே பல கோடிகளை அரசியல் கட்சிகள் வாங்கியிருக்கிறாங்க என்ற ஒரு கருத்தையும் அந்த மனுவில் சுட்டி காட்டியிருக்கிறாங்க.
இதெல்லாம் சுட்டி காட்டுட்டு என்ன தீர்வு இந்த மனுவில் கேட்குறாங்க அப்படின்னா, உச்சநீதிமன்றம் இந்த மிகப்பெரிய ஊழலை தன்னுடைய தலைமையில் எஸ்ஐடி குழுவை அமைத்து விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. லாஸ்ட் செல் கம்பெனிஸ்க்கெல்லாம் பணம் எப்படி வந்துச்சு அதை ஆராய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த போன்ற பாண்டு மூலமாக, இது மாதிரி நேரடியாக பாண்டு மூலமாக பணம் கொடுத்தது தனி, இது போன்ற மிரட்டல்கள் மூலமாக இடி ஐடியிலிருந்து தப்பிப்பதற்கு மூலமாக கொடுக்கப்பட்ட அந்த பணத்தை எல்லாம் பொலிட்டிக்கல் பார்ட்டிகிட்டேருந்து மொத்த பணத்தையும் திரும்ப வாங்க வேண்டும் என்று ஒரு முக்கியமான சாராம்சம் அந்த மனுவில் இடம்பெற்றிருக்குங்க. இப்படியாக இந்த மனுவில் மிக சிறப்பான வாதங்களை வைத்து இந்த மனு என்பது தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்கள்கிட்ட தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்கை விரைவிலேயே உச்சநீதிமன்றம் எடுத்து விசாரிக்க போறாங்க. இந்த மனுவில் குறிப்பிட்டதை போல எஸ்ஐடி விசாரணை, அதுவும் உச்சநீதிமன்றம் தலைமையில் இந்த விசாரணை அமைக்கப்பட்டு விசாரிக்கால் மட்டும்தான் குற்றவாளிகள் இதில் பிடிபடுவாங்க. ஏன்னா வெளிப்படையாகவே ஊழல் என்பது தெரிந்து விட்டது, ஆனால் ஊழலுக்கான தண்டனை என்பது தெரியாமலே இருந்துச்சு. இப்படியான விஷயங்கள் செய்யப்பட்ட பின்பும் கூட உச்சநீதிமன்ற தீர்ப்பை உங்களை ஏற்க முடியாது என்று உச்சநீதிமன்றமே தவறான தீர்ப்பு அளித்ததை போல அந்த தீர்ப்பையே விமர்சித்து பேசக்கூடிய வேளையில இவங்க ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த விஷயத்திலுமே இவர்கள் மீது ஒரு அவதூறு வழக்கையும் சேர்த்து தொடரலாம். அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்தமாக கூண்டோடு பாஜகவும் பாஜகவுக்கு துணை போன சிபிஐ, இடி, ஐடி மூவருமே இந்த மனு மூலமாக சிக்க போறாங்கன்றது வெளிப்படையாக நமக்கு தெரிய வருது. சரி, இப்போ தீர்ப்பு குறித்து விமர்சனம் பண்றாங்க, தீர்ப்பை ஏற்க முடியாது, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த பாண்டை கொண்டு வருவாங்கன்னு சொல்லி nirmala sitharaman இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, இப்படியான பேச்சுக்கு சந்திரசூட் அவர்கள் முன்பே ஒரு பதிலடி கொடுத்தாங்க.
My Lord, my, may I mention, my Lord, my petition for suo moto uh, that is pending. Whatever Lordship want to do, that do only. I will not disturb Lordship.
Agarwala, apart from Mister Agarwala, apart from being a senior counsel, you're the president of the S C B A.
Yeah.
You know the procedure. You have written a letter to me asking me to invoke my suo motu jurisdiction. Mister Agarwala, please keep it that I keep it at that. I may have to say something more, which will be perhaps a little distasteful.
இந்த தீர்ப்பை மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆதிஸ் அகர்வால் என்பவர் தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றத்தில் குறுக்கிட்டு கொண்டே இருந்தார். அப்ப தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர் என்னமா சொன்னாரு, நீ ஒரு சீனியர் வழக்கறிஞர் மட்டும் கிடையாது, உச்சநீதிமன்றத்துடைய பார் கவுன்சிலோட சேர்மனாக இருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது இப்படியான தொடர்ச்சியாக குறுக்கீடு செய்யாதீங்க, அப்ப நான் ஏதாவது பேசினா நல்லா இருக்காது, தாங்க மாட்டீங்க அப்படின்ற வார்த்தை அன்னைக்கே சொன்னார். அதுதான் நிர்மலாவுக்கும் இன்னைக்கு பொருந்தும். நன்றி.